குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சி, அதாவது என்டிஏ கூட்டணி சார்பிலே சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அறிவிக்கப்பட்டார். நேற்றைய தினம் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக என்டிஏ கூட்டணி சார்பிலே அறிவிக்கப்பட்டுள்ள சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பாரத பிரதமர் உள்ளிட்ட அனைவரும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அவர் வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய காட்சியைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள், மூத்த தலைவர்கள், பாரத பிரதமர் மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள், ஜே பி நட்டா அவர்கள், ராஜ்நாத் சிங் அவர்கள் முன்னிலையிலே அவர் கையெழுத்திட்டு வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். இன்றைக்கு இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் இதை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் யார், எந்த மாநிலத்தை சார்ந்தவர் என்று. ஆகவே அவர் மூலம் தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இன்றைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைத்திருக்கிறது. அதற்காக சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஐம்பது ஆண்டு காலம் கடினமாக உழைத்திருக்கிறார். ஆர்எஸ்எஸ்ஸிலே இணைந்து தேசபக்தி செயல்களை செய்து நாட்டிற்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் பல்வேறு தியாகங்களை செய்து இன்றைக்கு இந்த பதவியை அடைந்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் மரியாதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.